வணக்கம் நண்பர்களே. முன்னோர்களை வழிபடக்கூடிய உகந்த நாளான தை அமாவாசை நாள் வருகின்ற 2026இல் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். தை மாதம் தமிழ் மாதங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகின்றது. தை மாதத்தில் பல சிறப்பு ஆன்மீக நிகழ்வுகளும் கொண்டாட்டங்களும் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் முன்னோர்களுக்கான ஒரு சிறப்பான நாளாகவும் முன்னோர்களின் ஆசை பெற உகந்த நாளாகவும் கருதப்படுவது இந்த தை அமாவாசை நாளாகும். வருகின்ற 2026இல் தை அமாவாசை கொண்டாடப்படவிருக்கும் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 18 2026 அன்று தை அமாவாசை கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் அமாவாசை திதி தொடங்கும் நேரம் காலை 2:33 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் ஜனவரி 18 2026. அமாவாசை திதி முடிவடையும் நேரம் அடுத்த நாள் ஜனவரி 19 2026 காலை 3:51 அமாவாசை திதியானது நிறைவு பெறுகின்றது. எனவே இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் பக்த கோடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நாளிகைக்குள் நீங்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து உங்களது முன்னோர்களின் ஆசையை பரிபூர்ணமாக பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்தமை கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவினை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.